கும்பகோணத்தில் எவ்வளவோ கோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு கோவில் பற்றி தெரியுமா? பாம்பு வந்து சிவன் ராத்திரி அப்போ சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணதா இந்த கோவிலுக்கு ஒரு ப்ரூஃபே இருக்குங்க. அப்படியாப்பட்ட கோவில் தான் இங்கே நாகநாத சுவாமி கோவில் அப்படின்ற இந்த ராகு கோவில். கும்பகோணத்தில் ராகு பரிகார ஸ்தலம் அப்படின்னு கேட்டாலே இந்த கோவிலை பற்றி சொல்லுவாங்க. இந்த கோவிலை பற்றி சொல்ல போனால் மொதல் விஷயம், இது ரொம்பவுமே பழமையான கோவில். இங்கே உள்ள கட்டிடங்கள்லேருந்து தூண்கள்லேருந்து எல்லாமே ரொம்ப பழமையான கோவில். அதை மாதிரி கும்பகோணத்திலே பெரிய கோவில்கள் லிஸ்ட்டில் இந்த கோவிலும் முக்கியமான பெரிய கோவில் தான். இங்கே கல்வெட்டுக்கள், சிற்பக்கலை அப்படி இப்படின்னு எல்லாத்துக்குமே தனித்தனியாக சிறப்பம்சங்கள் இந்த கோவிலுக்கு முதல்லையே உண்டுங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கல்வெட்டுக்கள்லாம் தரமாக பண்ணியிருப்பாங்க. சிற்பக்கலை பற்றி சொல்லவே வேணாம். எல்லா சிற்பமும் ரொம்ப அழகாக அத்ரூபமாக இருக்கும். அதாவது அப்படியே இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியாப்பட்ட கோவில் தான் இந்த நாகநாத சுவாமி கோவில். அதாவது ராகு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ராகு பரிகார ஸ்தலம்லாம் இங்கே வந்து பரிகாரம் பண்ணிட்டு போவாங்க. அதாவது ராகு கேது பிரச்சனை இருந்தாலுமே அதில் ராகுக்கு முக்கியமான கோவிலாக இந்த கோவில் இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. பெரிய கட்டிடக்கலையில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவிலில் உள்ள அந்த தூண் ஒன்று சொல்லுவாங்க, அதுவுமே ரொம்ப சிறப்பு. அது மாதிரி இன்னொன்று இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 நட்சத்திரத்துக்கு உரிய அந்த சக்கரமும் இந்த கோவிலில் இருக்கும். அந்த சக்கரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேரோட சக்கரத்தில் அந்த 12 நட்சத்திரத்தோட சக்கரத்தையும் பொருத்தி ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இங்கே நடராஜர், சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமாள் அப்படின்னு எல்லாருக்குமே தனித்தனி சன்னதியும் உண்டு. ரொம்ப அழகான கோவில். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா வெளியில் ஐயாரப்பரையும் உள்ளார சூரிய பகவானையும் அது கூட காசி விஸ்வநாதரையும் ஒரே கோவில்லே பார்த்துட்டு போயிடலாம். வைத்தீஸ்வரரும் தையல் நாயகியும் கூட இந்த கோவிலில் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு வந்தால் 4-5 பெரிய கோவில் தஞ்சாவூரை சுற்றி உள்ள கோவிலுக்கே போனதுக்கு சமம். மயூரநாதருமே இங்கே இருப்பார். அதாவது மயிலாடுதுறையில் ஃபேமஸான கோவில் என்னன்னா மயூரநாதர் கோவில். அந்த மயூரநாதருமே இங்கே இருப்பார். அது இந்த கோவிலுக்கு இன்னும் சிறப்பு. முக்கியமாக இங்கே அந்த ராகு தோஷத்துக்காக வருவாங்க. பாம்பு பரிகாரமாக வருவாங்க. அதாவது பாம்பு அடிக்கடி வருது, பாம்பு கனவுல வருது அப்படின்னாலாம் இந்த கோவிலில் வந்து விளக்கு போட்டு போனால் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்காக இங்கே நிறைய பேர் வருவாங்க. இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த கோவிலோட சிற்பக்கலையாக இருக்கட்டும், இந்த கோவிலோட புராணமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தனித்தனி சிறப்பு இருக்குது. கும்பகோணத்தில் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுக்கு அப்புறம் மிகப்பெரிய கோவில் அப்படின்னு சொல்லணும்னா இந்த கோவிலை தான் சொல்லலாம். அவ்வளோ பெரிய கோவிலாக இந்த கோவில் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இங்கே நீங்கள் மூலவரை பார்த்துட்டு சுற்றி வரும்போது பின்னாடி இங்கே உள்ள சிற்பக்கலையை தெளிவாக பார்க்கலாம். முருகப்பெருமானும் ரொம்ப அழகாக இருப்பார். இங்கே கல்வெட்டுக்கள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். இந்த கோவில் கிட்டத்தட்ட 4000 வருஷம் பழமையான கோவில் அப்படின்றாங்க. இந்த கோவிலை கட்டினது சோழர்கள், அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாமும் கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலோட முத முதல்ல யார் இந்த கோவிலை கட்டினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சோழர்கள் தான் அப்படின்றாங்க.
வெளியிலேருந்து நீங்கள் வரும்போதே இந்த கோவிலில் அம்பாளை பார்த்துட்டு தான் சிவபெருமானை பார்க்க போவீங்க. அப்போது ஒரு சிங்க தீர்த்த கிணறு இருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும். சிங்க வாயிலில் இருக்காது, ஆனாலுமே அந்த தீர்த்த கிணறு ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே போய் மூலவரை பார்த்துட்டு அந்த மூலவரை சுற்றிட்டு வெளியில் வந்து சுற்றும் போது தான் நீங்கள் இங்கே ராகு பரிகாரமான அந்த ராகு பகவானை பார்க்க முடியும். அவர் பார்க்கும்போது வழியிலே நீங்கள் ஐயாரப்பரையும் பார்த்துருவீங்க, வைத்தீஸ்வரநாதரையும் பார்த்துருவீங்க, மகாலிங்க சுவாமியையும் பார்த்துருவீங்க. அதாவது திருவிடைமருதூரில் மிகப்பெரிய கோவில்னா மகாலிங்க சுவாமி கோவில். அந்த கோவிலில் உள்ள ஈசனுமே இந்த கோவிலில் இருப்பாங்க. இவங்களெல்லாம் சுற்றிட்டு வரும்பொழுது நீங்கள் சூரிய பகவானையும் பார்த்துருவீங்க. அதுக்கப்புறம் நாகத்துக்காக வச்சுருக்க அந்த நாக பீடங்கள்லாம் பார்ப்பீங்க. அது கூட என்ன பார்ப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளையும் பார்ப்பீங்க. அவ்வளோ அழகாக மிக பிரம்மாண்டமாக பெரிய கோவிலாக இந்த கோவில் கும்பகோணத்தில் இப்போவும் இருக்குது. இதை தான் நாகேஸ்வரன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நாகநாத சுவாமி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? போஸ்ட் ஆஃபீஸ் தாண்டி டைமண்ட் போகிற இடத்துல இறங்குனீங்கன்னா உள்ளார போய் டைமண்ட்லேருந்து நீங்கள் நின்றுட்டு ஆப்போசிட்டில் ஒரு சந்து வரும். அந்த சந்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கும். அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டாலே சொல்லுவாங்க, நாகேஸ்வரன் கோவில் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரம்தான் அந்த டைமண்ட்லேருந்து இறங்கி நீங்கள் இங்கே போயிடலாம். இந்த கோவில் எப்போல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலோட டைமிங் மாதிரி தான் இந்த கோவில் திறந்திருக்கும். காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். இடையில என்னைக்காச்சும் விசேஷமான நாள் அப்படின்னா ரொம்ப நீண்ட நேரம் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. இந்த கோவிலுக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, சிறப்பு பூஜை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்திக்கு அபிஷேகம் பிரதோஷத்தில் பண்ணுறாங்க. அதை தாண்டி என்ன அப்படின்னா சிவன் ராத்திரியில் லிங்கத்துக்கு சர்ப்பமே வந்து பூஜை பண்ணதுனால இந்த கோவிலில் சிவராத்திரி ரொம்ப பவர்ஃபுல்லாக பண்ணுறாங்க. அடுத்த கோவிலில் அடுத்த கோவிலை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.